அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சிவபெருமானை யாரெல்லாம் வணங்க முடியும், யாருக்கெல்லாம் அவரோட அருள் முழுசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு குட்டி கதையாக பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க இந்த கதை மூலமாக. அதுக்கு முன்னுக்குட்டி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் போய் ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் வந்து ஒரு ஏழையும் ஒரு பணக்காரனும் இருந்திருக்காங்க. ஏழை வந்து என்னென்னா நல்ல சாமி கும்பிடுவான். அதுவும் தீவிரமான சிவன் பக்தன். எப்போவுமே சிவன் மட்டும்தான், அவனோட சிவன் நாமந்தான் வாய்க்குள்ளே ஒலிச்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி சிவன் பக்தன். அவனோட மனைவி வந்து ரொம்பவே ஒரு கொடுமைக்காரி. அவனை வச்சு ரொம்பவே கொடுமை பண்ணுவாள். இன்னொருத்தன் எப்படின்னா பெரிய பணக்காரன். அவன் வந்து எப்படின்னா எந்த சாமியுமே கும்பிட மாட்டான். முக்கியமாக சிவனை கும்பிட மாட்டான். அவன் வந்து எப்போ பார்த்தாலும் என்னென்னா இந்த ஏழை இருக்கான்ல அவனை வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பான். அந்த பணக்காரனோட மனைவி எப்படின்னா ரொம்ப நல்லவ. அவன் நல்லா சிவன் கும்பிடுவா, நல்லா எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுவான். அந்த மாதிரி இப்படியே மாறி மாறி அமைஞ்சிருக்கும். இப்படியே ஒவ்வொரு நாளுமே வந்து அவன் அந்த ஏழையை பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். இவனுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாயிட்டு ஒரு நாள் ரொம்ப கோபம் அதிகமாகி, ஒரு வாரம் உனக்கு டைம் தரேன், நீ என்னைய பற்றி இப்படி பேசிகிட்டு இருக்க, சிவனை பற்றி நீ தப்பாக பேசுகிற, கண்டிப்பாக உனக்கு தண்டனை கிடைக்கும் ஒரு வாரத்தில் அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுட்டு வந்துட்டான். அவனும் ஓகேடா நான் சவாலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஒரு நாள் ஒரு வாரத்தில் ஒரு நாள் வந்து பணக்காரன் வந்து காட்டில் போய் நல்லா விலங்கு அது இதுன்னு வேட்டையாடிட்டு வந்துட்டு இருந்திருக்கான். வரும்போது ரொம்பவே டயர்டாக இருக்குன்னு சொல்லி ஒரு மரத்தடியில் படுத்திருந்திருக்கான். படுத்திருந்தவன் என்னாச்சுன்னா தூக்கத்திலே புரண்டு ஒரு பள்ளத்தில் விழுந்துட்டான். பள்ளத்தில் பார்த்தா நிறைய தங்கம், வைரம், வைடூரியம் அந்த மாதிரி நகைகள் இருந்திருக்கு. அதை எடுத்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு எடுத்துகிட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்திருக்கான். இதே நேரத்தில் அந்த ஏழைக்கு வந்து என்ன பண்ணிருக்குன்னா, வயலில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது மரம் வந்து மேலேருந்து இடிஞ்சு அவன் மேலே விழுந்துட்டு உடஞ்சி விழுந்துருச்சு. அதனால் அவனுக்கு கை காலெல்லாம் முறிஞ்சிருச்சு. அதனால் என்னாச்சுன்னா அவன் மனைவி வந்து கை கால் இல்லாதவங்க கூட என்னால் இருக்க முடியாது, கை கால் முறிஞ்சவங்க கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை விட்டு போயிடுறா. ரொம்பவே அவனுக்கு மன வருத்தமாயிட்டு, நம்ம என்ன தப்பு செஞ்சோம், நம்ம சிவனையே நம்பிட்டு இருக்கோம், நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்ருக்காரு, நம்ம கண்ணு முன்னாடி அவன் நல்லா இருக்கானே அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுது கஷ்டப்பட்டு என்ன பண்ணுறான், இதுக்கு மேலே நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கிணத்துல குதிக்க போயிடுறான். கிணத்துல குதிச்சுட்டான். குதிக்கும் போது கரெக்டாக ஒரு கை வந்து அவனை தூக்கி விடுது. யாருன்னு பார்த்தா சிவபெருமான் தான் தூக்கி விட்டுருக்காரு. உடனே நீ எதுக்கு என்னைய காப்பாற்றின, நீ தானே ஒரு வாரத்தில் அவனுக்கு தண்டனை கொடுப்பேன்னு பார்த்தா அவன் நல்லா இருக்கான், நீ எனக்கு தான் தண்டனை கொடுத்துருக்க, அதனால் வந்து உன்னைய நம்பி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி அழுகுறான். உடனே சிவன் சொல்கிறாரு, இருடா, நீ வந்து முற்பிறவியில் வந்து நிறைய பாவங்கள் செஞ்சுருக்க, அதனால தான் உனக்கு வந்து நீ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருக்க. கடைசி காலத்தில் நீ செஞ்ச பாவத்துக்கு வந்து கஷ்டப்பட்டதுக்கு இனி கடைசி காலத்தில் வந்து ரொம்பவே நல்லா இருப்ப. அந்த பணக்காரன் எப்படின்னா அவன் முற்பிறவியில் வந்து நிறைய புண்ணியங்கள் செஞ்சுருக்கான், அதனால தான் அவனை வந்து நான் வந்து இப்போ நல்லா வச்சுருக்கேன். ஆனால் கடைசி காலத்தில் இப்போ அவன் பண்ணுறான் பாரு, நிறையா அயோக்கியத்தனம் பண்ணுறான் பாரு, அதுக்கு வந்து அவனுக்கு கடைசி காலத்தில் கண்டிப்பாக தண்டனை நான் கொடுப்பேன். உன்னோட கஷ்டத்தில் வந்து பாதி கஷ்டத்தை நான் எடுத்துக்கிட்டேன், இனி வந்து உனக்கு கஷ்டம் கிடையாது, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரியே என்ன ஆகுதுன்னா, அவனோட மனைவி பிரிஞ்சு போனவ வரமாட்டேன் சொல்லி போயிட்டா. இவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விதவை பெண் வந்து கல்யாணமாகி வந்துடுறா. இவன் கூட வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் முன்னேறி சந்தோஷமாக இருக்காங்க. இதே நேரத்தில் அந்த பணக்காரன் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு நோய்வாய்ப்பட்டு அப்படி போயிட்டான். அப்போ வந்து இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம முற்பிறவியில் செஞ்ச பாவம் தான் வந்து நம்மளுக்கு வந்து இப்போ வந்து வருது. நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், சிவனை கும்பிடுறதுனால நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறது வந்து தப்பு. கண்டிப்பாக நம்ம ஏதோ ஒரு பாவம் செஞ்சதுனால தான் இவ்வளோ கஷ்டப்படுறோம். கண்டிப்பாக நம்மளுக்கு கொஞ்ச நாளில் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிரும். நம்ம சிவபெருமான் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தூள் தூளாக நொறுங்கி போயிடும். நம்ம வந்து எப்போவுமே நம்பிக்கையை மட்டும் விட்டுறவே கூடாது. நம்ம வந்து சிவபெருமானை வணங்குறதுனால கண்டிப்பாக வந்து நல்லதே தான் நடக்கும். கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்படுவோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கலாம். கண்டிப்பாக நம்ம வந்து சிவனை வந்து என்றைக்குமே மறந்துடக்கூடாது.